பக்திங்கிறது யாருக்கு எப்போ வேணாலும் வரலாங்க. அந்த பக்தி உண்மையானதாக இருந்தால் மட்டும் போதுங்க. அந்த சிவபெருமானோட அருள் அவங்களுக்கு நிச்சயமாக ஃபுல்லாக கிடைக்குங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து சிவனுக்காக தன்னோட கண்ணையே இழந்த கண்ணப்ப நாயனாரோட கதையை பற்றி தாங்க நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஹீரோ திண்ணன், இவர் தான், இதுதான் வந்து இவரோட இயற்பெயர். இவர் வந்து ஒரு மலைநாட்டை சேர்ந்தவர், வேடவர் குலத்தில் பிறந்தவர். இவரோட தொழில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேட்டையாடி சாப்பிட்றது தான் இவரோட தொழில். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவர் தான் வந்து நம்ம ஹீரோ தான் வந்து நம்ம டீமுக்கே வந்து ஹெட்டு. ஸோ டெய்லியும் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்து வேட்டையாட போவார். நிறைய விலங்குகளை வேட்டையாடி அவரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருமே வந்து சமைச்சு சாப்பிட்ருப்பாங்க. இது மாதிரி தான் ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு காட்டு பன்னியை வேட்டையாடுறக்கொசரம் வந்து ரொம்ப தூரம் ஓடி ரொம்ப கஷ்டப்பட்டு களைப்படைஞ்சு அந்த காட்டு பன்னியை வந்து வேட்டையாடுறாங்க. வேட்டையாடி அதை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கட் பண்ணி அதை வந்து வேக வச்சிட்ருக்காங்க. அந்த டைம் வந்து இவர் சரி நம்ம போய் சித்த ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியே போய் ரெஸ்ட் எடுக்கிறாரு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி பார்க்கும்போது வந்து அவருக்கு வந்து ஒரு மலை தென்படுது. அந்த மலையை பார்த்துட்டு நம்ம இத்தனை நாளாக காட்டுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறோமே, ஏன் இந்த மலைக்கு போக நமக்கு தோணவே இல்லை, சரி இன்னைக்கு போய் அந்த மலையில் என்ன தான் அப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, திடு திடுன்னு எந்திரிச்சு அந்த மலையை நோக்கி ஓடுறாருங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மலையோட உச்சியில் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் ஒரு சிவலிங்கம் இருக்கிறத பார்க்குறாரு. அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே இவருக்கு ஒரு இனம் புரியாத பாசம் அவரோட மனசுலேருந்து வருதுங்க. அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக வருது. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் உட்கார்றாருங்க. உட்காந்துட்டு அந்த சிவலிங்கத்தையே பார்க்குறாரு. பார்த்தா சிவலிங்கத்து மேலே வந்து யாரோ பூவு இலை எல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனால் சிவலிங்கத்துக்கு சாப்பாடு வைக்க மறந்துட்டாங்க. திடீர்னு இவர் சிவலிங்கத்துக்கிட்ட இவரே பேசுகிறாரு, என்னப்பா உனக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க, சாப்பாடு வைக்காம போயிட்டாங்களே, இந்த காட்டில் நீ தனியாக இருந்து என்ன பண்ணுவ, உனக்கும் பசிக்கும்ல, சரி நான் உனக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அந்த மலையிலேருந்து கீழே இறங்குறாருங்க. கீழே இறங்கி போய் அவர் வேட்டையாடினார் இல்லையா அந்த பன்னி, அந்த பன்னியை நல்லா சுட்டு வச்சுருப்பாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து இருக்கிறதுலேயே ரொம்ப சுவையான பகுதி எதுவோ அதையே அவர் ரெண்டு கையிலையுமே எடுத்துட்டு குடுகுடு குடுன்னு மலையை நோக்கி ஓடி வர்றாருங்க. ஓடி வந்தவருக்கு திடீர்னு ஒரு யோசனை, தண்ணியை பார்த்ததையும் பயபுல குளிச்சாரா இல்லையான்னு தெரியலையே, சரி எதுக்கும் தண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரெண்டு கையிலையும் இறைச்சி இருக்குது. எப்படி தண்ணி எடுக்கிறதுன்னு நினச்சி அவர் வந்து அந்த தண்ணியை வாயில் நப்பிட்டு ரெண்டு கையிலையும் இறைச்சி எடுத்துட்டு மறுபடியும் குடுகுடுன்னு அந்த சிவலிங்கத்தை நோக்கி ஓடுறாருங்க. அவர் வாயில் இருந்த தண்ணியை சிவலிங்கத்து மேலே உமிழ்ந்துட்டு அப்புறம் அது கீழேயே வந்து இறைச்சியை வச்சு சாப்பிடுப்பா, நான் உனக்காக வந்து மாமிசம் கொண்டு வந்திருக்கேன், நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துறாரு. ஆனால் சிவலிங்கம் சாப்பிடல. லிங்கம் இல்லையா எப்படி சாப்பிடும்? ஆனால் இவருக்கு வந்து அது ஒரு லிங்கமாகவே தெரியல, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரி நான் இருக்குங்காட்டி தான் நீ சாப்பிட மாட்டேங்கிற, சரி நான் போயிட்டு நாளைக்கு வரேன் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போயிட்டு அடுத்த நாள் காலையில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்கிற பூசாரி வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. மாமிசத்தை யாருப்பா இங்கே கொண்டு வந்து வச்சா, ஐயோ இது பெரிய பாவமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து காலால் உதச்சி அதை வந்து அந்த பக்கம் தள்ளிடுறாரு. அது ஒரு புதரில் மறைஞ்சிருது. மறுபடியும் அவர் அந்த பூசாரி வந்து அந்த சிவலிங்கத்தை சுத்தம் பண்ணி அபிஷேகம் பண்ணி பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் மறுபடியும் வந்து சாயங்காலம் நம்மளோட ஹீரோ வந்து வர்றாரு. வந்து பார்க்குறாரு. அவருக்கு ஒரே சந்தோஷம், அவர் கொடுத்த மாமிசத்தை வந்து சிவன் சாப்பிட்டாருன்னு ஒரே சந்தோஷம். மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி மாமிசத்தை கொஞ்சம் எடுத்துட்டு வாயில் வந்து அந்த தண்ணியும் நப்பிட்டு வந்து டெய்லியும் சிவனை வந்து இப்படியே மீட் பண்ணிகிட்டே இருக்கார். மீட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அவருக்கு ஒரு சந்தேகம், நைட்டில் எப்படி சிவன் தனியாக இருப்பார், பாவம் கூட யாருமே இல்லையே, சரி நாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு காவலுக்கும் சிவன் கூடயே இருக்கிறாரு. இருந்துட்டு காலையில் தாங்க எந்திரிச்சு போவாராம். அவர் போனதுக்கப்புறம் பூசாரி வந்து பார்த்து, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் யார் செய்கிறது, மாமிசத்தை வந்து ஒரு கடவுளுக்கு யார் வந்து படைக்கிறது அப்படின்னு ரொம்ப கதறி கதறி ரொம்ப சிவன்கிட்ட புலம்பிகிட்டே இருப்பார். அப்புறம் அந்த மாமிசத்தையும் அவர் வந்து தள்ளி விட்டு சுத்தம் பண்ணிட்டு போயிடுவாருங்க. இதே ரொட்டீனாக டெய்லியும் நடந்துட்டு இருந்தது. இப்போது பூசாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யார் இதை டெய்லியும் பண்ணுறது, நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், அவங்க வந்து சிவனுக்கு இப்போ ஒருப்பட்ட பாவத்தை செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, பூஜையை முடிச்சுட்டு அங்கேயே ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிறாருங்க. அப்போ சாயங்காலம் ஆகுது. எப்பவும் போல் நம்ம திண்ணர் வந்து மாமிசத்தையும் அப்புறம் வாயில் வந்து தண்ணியை நப்பிட்டு வராரு. ஒரு தண்ணியை வந்து சிவலிங்கத்து மேலே உமிழ்ந்துட்டு அந்த கையில் இருக்கிற மாமிசத்தை கீழே வைக்கிறாரு. வச்சதையும் வந்து இப்போ சிவன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம திண்ணரோட உண்மையான பாசத்தையும் பக்தியும் வந்து நாம் வந்து இந்த பூசாரிக்கு வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருவிளையாடலை எப்பவும் போல் பண்ணுறாருங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மாமிசத்தை வச்ச உடனே வந்து சிவனோட ஒரு கண்ணுலேருந்து ரத்தமாக வருது. இதை பார்த்து அப்படியே வந்து திண்ணருக்கு ஒன்றுமே புரியல, கை கால்லாம் நடுங்குது. ஐயோ உன் கண்ணுலேருந்து இப்படி ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காமல் அவர்கிட்ட இருந்த வில்லை வச்சு கண்ணை நோண்டி அப்படியே சிவனுக்கு வைக்கிறாருங்க. வச்ச உடனே அவர் கண்ணுலேருந்து ரத்தம் வர்றது நின்றுச்சு. இவருக்கு ஒரே சந்தோஷம், இவருக்கு கண்ணு போயிருச்சுங்கிறத வலியை விட சிவனோட கண்ணுலேருந்து ரத்தம் வரல அப்படிங்கிறது வந்து சந்தோஷம். இதையே பார்த்துட்டு இருந்தா நம்ம பூசாரி ஒரே ஷாக் ஆயிடுறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறாரு, சரி நீ சாப்பிடுன்னு சொல்லும்போது இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வருதுங்க. இதை பார்த்து இவருக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ மறுபடியும் இன்னொரு கண்ணுலேருந்து ரத்தம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இன்னொரு கண்ணை நோண்டி அந்த சிவலிங்கத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கண் நோண்டும் போது சரி அடையாளம் மறந்து போயிருமேன்னு சொல்லிட்டு அவரோட கால் கட்டை விரல் எடுத்து சிவன் லிங்கத்தோட கண்ணு மேலே வச்சு அதுக்கப்புறம் கண்ணை வந்து அந்த வில்லை வச்சு நோண்டி எடுக்கிறாருங்க. அந்த டைம் வந்து ஒரு சத்தம், சிவபெருமானே வந்து அவரை வந்து திண்ணறே ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனே வந்து அவருக்கு வந்து காட்சி அளித்து அவருக்கு வந்து அருள் பாவிப்பாருங்க. நம்ம திண்ணருக்கு வந்து ஒரே ஷாக்காக இருக்கும். அவர் கண்ணெல்லாம் வந்து ரெடி ஆயிரும். ரெடியானதுக்கப்புறம் அந்த சிவனை பார்த்தா அவ்வளோ ஒரு பூரிப்பாயிருவார். நிஜமாவா நான் பார்க்கறது உண்மையா, நான் பார்க்கறது சிவனான்னு சொல்லிட்டு அவ்வளோ பூரிப்படைஞ்சிருவார். சிவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிரும். உன் கண்ணோட வலி உன்னை பார்க்க முடியாதுங்கிறதையெல்லாம் விட்டுட்டு எனக்காக உன் கண்ணை தந்த பார்த்தியா, எனக்கு ரொம்பவே உன்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சிவனுக்குமே வந்து அவர் ரொம்ப பிடிச்சிரும். இதை பார்த்துட்டு இருந்த நம்ம பூசாரிக்கு அப்போ தான் வந்து இந்த விஷயமெல்லாம் விளங்கும். உண்மையான பக்தி அப்படிங்கிறது வந்து மாமிசத்துலேயோ பூக்கள்லேயோ வந்து இல்லை, நம்ம மனசில் தான் இருக்குது அப்படிங்கிறதையுமே வந்து அந்த பூசாரி புரிஞ்சுக்கிறாரு. சிவன் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே காட்சி அளித்து அருள் பாவிக்கிறாருங்க. பாவிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம திண்ணருக்கு வந்து உன் கண்ணையே வந்து எனக்கு கொடுத்தல்ல, இனிமேல் நீ வந்து திண்ணர் இல்லை, நீ வந்து கண்ணப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே உன் புகழை பாடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. இந்த பூசாரி இந்த ஒரு விஷயத்தை வச்சு மன திருந்தி உண்மையான பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத உணர்ந்துருவாருங்க. உண்மையான பக்தி அப்படிங்கிறது பூஜை புனஸ்காரங்கள் சடங்குகள் சம்பிரதாயத்துல எல்லாம் இல்லைங்க, நம்மளோட மனசில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு கதை தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.